பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திமுக தலைவர் ஸ்டாலின் வெளியிட்ட மாசான வேட்பாளர் லிஸ்ட். திமுகவில் எப்பொழுதும் பழையவர்களுக்கே தான் மீண்டும் எம்பி சீட் என்ற கணக்கை இப்பொழுது கணக்கச்சிதமாக முடித்து வைத்திருக்கிறார் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும். ஏனென்றால் இந்த முறை திமுகவில் 11 புதுமுகங்கள், 10 சிட்டிங் எம்பிகளுக்கு மீண்டும் சீட், இதோடு 3 பெண் வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். இதில் குறிப்பாக சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு அந்த இடத்தில் புதுமுகங்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிட்டிங் எம்பிக்களும் அந்த இடத்தில் புதுமுகங்களுக்கு எப்படி கிடைத்தது அந்த வாய்ப்பு என்ற பின்னணி தகவல்களை இன்று விரிவாக பார்க்கலாம். பெரம்பலூர் தொகுதி. இந்த தொகுதியில் ரெட்டியார் சமுதாயம் சிறுபான்மையினராக இருந்தாலும் தேர்தல் வல்லுநராகவும் தேர்தல் வியூக வகுப்பில் தன்னை எதிர்த்தவர்கள் எல்லாம் மன்னை கவிதான் இருக்கிறார்கள் என்பதை சாதித்து காட்டிய கே நேருவின் வாரிசு அருண் நேரு அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் கடந்த முறை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பாரிவேந்தர் இடையில் பாஜகவுக்கு தூது போனார். உதயசூரியன் ஜெயித்த ஒருவர் திமுகவுக்கு துரோகம் செய்த தொகுதி இது. அதனால் பாரிவேந்தருக்கு தக்க பாடம் புகட்டியே தீர வேண்டும் என்று அறிவாலயம் முடிவெடுத்து பாரிவேந்தரை அவர் கல்வி பணியை மட்டும் பார்க்க வேண்டும், அரசியல் பணி இதோடு நாம் ஆரம்பித்து வைத்த அரசியல் பணி இதோடு முடித்துவிட வேண்டும் என்று கே நேருவின் கையில் கொடுக்கப்பட்டு நீங்கள் யாரை கூறுகிறார்களோ அவர்தான் வேட்பாளர் என்று அறிவித்திருக்கிறார் ஸ்டாலின். அந்த வகையில் நேருவின் குடும்பத்திலிருந்து யாரும் வாரிசுகள் இதுவரை வந்ததில்லை. நீண்ட காலத்திற்கு பின் நேருவின் மகன் இப்பொழுது அரசியலுக்கு வந்திருக்கிறார் அருண் நேரு. நேருவின் கையில் 2 வாரிசுகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று வைகோவின் வாரிசு திருச்சி தொகுதியில், இந்த பெரம்பலூர் தொகுதியில் அவரது வாரிசு. இருந்தாலுமே கூட பெரம்பலூர் தொகுதிக்கு உட்பட்ட தொகுதியில் தான் திமுக தலைவர் முதல் கூட்டத்தை வரும் 22ஆம் தேதி துவங்கவிருக்கிறார். இந்த தொகுதியும் மிக ஸ்டார் தொகுதியாகத்தான் இருக்க போகிறது. என்ன வேண்டுமானாலும் செலவு செய்தும் தொகுதி மக்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் ஜெயித்து நிறைய பணிகளையும் செய்திருக்கிறார் பாரிவேந்தர். இருந்தாலும் தாமரை சின்னத்தில் போட்டியிடப் போகிறார். உதயசூரியன் சின்னத்தில் அருண் நேரு போட்டியிடுகிறார். தன்னிடம் வந்தவர்களையெல்லாம் ஆளாக்கி அழகு பார்த்த நேரு முதல் முறையாக தனது வாரிசை களமிறக்கியிருக்கிறார். சொல்லவே வேண்டாம், வெற்றி கணக்கை அவர் இந்நேரம் முடித்து வைத்திருப்பார் என்றுதான் வியூக வருபாளர்கள் கூறுகிறார்கள்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.